44 ஆண்டுகள் நிறைவு பெற்ற வன்னியர் சங்கத்தின் திடீர் கூட்டம் இன்று தைலாபுரத்தில் நடைபெறுகிறது. ஏற்கனவே கடந்த 16ஆம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் ராமதாஸ் கூட்டிய மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள் கூட்டத்தை ஏராளமானோர் புறக்கணித்த நிலையில் இன்று தைலாபுரத்தில் வன்னியர் சங்க கூட்டம் நீண்ட இடைவெளிக்கு பிறகு கூடுகிறது. இதற்கான அழைப்பை பூத்தா அருள்மொழி இன்று தைலாபுரத்தில் ராமதாஸ் தலைமையில் வன்னியர் சங்க கூட்டம் நடைபெறும் என்று காலை 10 மணி அளவில் என அறிவித்துள்ளார். ஏற்கனவே நடைபெற்ற கூட்டத்தை செல்ல வேண்டாம் என்று அன்புமணி ராமதாஸ் கூறியது போல் இந்த கூட்டத்திற்கும் யாரும் செல்ல வேண்டாம், புறக்கணிங்கள் என்று கூறியதாக தெரிகிறது. ஆதலால் பெரியய்யா சின்னையா சண்டை மோதல் வலுத்து கொண்டே செல்வதால் இன்றைய கூட்டமும் பரபரப்பாக காணப்படும் என தெரிகிறது. ஏனென்றால் வன்னியர் சங்கத்தில் 91 மாவட்ட செயலாளர்கள், 91 தலைவர்கள் உள்ள நிலையில் இந்த கூட்டத்திற்கு எத்தனை பேர் வருவார்கள், மீண்டும் மிஸ்டு கால் கொடுக்கப்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.